போட்டியில அவ என்னை பார்த்து சிரிச்சத என் வாழ்நாள்லயே நானும் அவளை மறக்க முடியாத அத்தை. என்னமோ அவகிட்ட எந்த விரோதமோ கோவமோ சின்ன வருத்தமோ காட்ட முடியல. அப்படி ஒரு வசியக்காரி தான் அவ.
அவளுக்கு நீதான் முத்தழகு அம்மா. மீனாட்சிய உன் குழந்தையாதான் நான் பாக்குறேன். நீ வேற அவ வேறேன்னு எனக்கு தோன்றதே இல்ல. உனக்கு பொறக்க போற குழந்தைன்னு நான் நினைச்சதுல இப்பவும் எனக்கு எந்த மாற்றமும் இல்ல. அஞ்சலி கிட்ட அவ இருக்கா, அவ உரிமை கொண்டாடுறா, அது மட்டும்தான் எனக்கு பிரச்சனையா இருக்கே தவிர மீனாட்சி இப்பவும் உன் மகளா, உன் சொந்தமா, உன் வாரிசாதான் என் கண்ணுக்கு தெரியுறா. சரவணனுக்கு நான் பெருசா அக்கறை காட்டலன்னு எல்லாரும் நினைக்கலாம். அப்படி இல்லவே இல்ல. சரவணனை நீயும் பூமியுமே நல்லா பாத்துக்கிறீங்க. மீனாட்சிக்கு தான் அப்படி ஒரு அன்பு கிடைக்கல. அத நாம தானே கொடுக்கணும் முத்தழகு.
கண்டிப்பா அத்தை. அவங்க முன்னெல்லாம் குழந்தைகிட்ட வெறுப்ப காட்டிட்டு இருந்தாக. அதையுமே ஒரு கட்டத்துல பேசி சரி பண்ணிட்டோம். இப்ப அவர் அஞ்சலைய தவிர்த்து மீனாட்சிய வெறும் குழந்தைன்ற விதத்துல தான் பாக்குறாக. ஆனா நான் சரவணனை விட மீனாட்சி கிட்ட அதிகமா அக்கறை காட்டுறேன். அது எனக்கே தெரியுது. அது அவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான் அத்தை.
புரியுது முத்தழகு, அத சமன் பண்ணிக்க.
ம்.
மீனாட்சிக்கு உன் தயவு தேவை. இப்ப விளம்பரத்துல கூட அம்மாவும் நடிக்கணும்னு அஞ்சலி தன்னை ரெடி பண்ணிக்க போயிட்டா. குழந்தைக்கு என்னென்ன வேணும், துணி தச்சு போடலாமா, மை வைக்கலாமான்னு எந்த எண்ணமும் அவளுக்கு இல்ல. அவதான் பெத்தாளான்னு எனக்கு மட்டும்தான் சந்தேகம் வருதான்னு தெரியல. மீனாட்சிக்காக மட்டும்தான் நான் அஞ்சலிய பொறுத்து போறேன். மீனாட்சிய நீ பாத்துக்கிறியா? அவளுக்கு இங்க உரிமை கிடைக்கலாம், அஞ்சலி அவளை பெருமையா நினைக்கலாம். ஆனா மீனாட்சிக்கு அன்பையும் தாய் பாசத்தையும் உன்னால மட்டும்தான் தர முடியும். அந்த குழந்தையோட நல்லது கெட்டதுக்கு நீதான் காரணமா இருப்ப. அத நான் முழுசா நம்புறேன்.